ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு அனைவருக்குமே மிகவும் பயனுள்ள பதிவு தான். பண வசிய மை தயார் செய்யும் முறையை தான் பார்க்க போகிறோம். இந்த பண வசிய மையை, இந்த மை தயாரித்து தினமும் நம்ம நெற்றியில் வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா தினம் தினம் அதிர்ஷ்டம் பணம் நம்மை தேடி வரும். அது என்னங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சில மனுஷங்களுக்கு அதிர்ஷ்டமும் பணமும் தானாகவே தேடி தேடி வந்து குவியும். சில பேர் என்னதான் முயற்சி செஞ்சாலும் அதிர்ஷ்டமும் இருக்காது, பணம் வரவும் இருக்காது. இப்படிப்பட்டவங்கெல்லாம் ஏதாவது ஒரு பரிகாரத்தை செய்து அதிர்ஷ்டத்தையும் பணத்தையும் தம் பக்கம் ஈர்ப்பதற்குண்டான வழியை தேடணும். அதுதான் புத்திசாலித்தனம். உங்களுக்கும் அதிர்ஷ்ட காற்று வீசணும் அப்படின்னாக்கா, பணம் வரவு அதிகரிக்கணும் அப்படின்னா இந்த வசிய மையை தயார் செஞ்சு வச்சுக்கோங்க. நிச்சயமாக நீங்களும் அதிர்ஷ்டசாலியாகவும் பணக்காரர்களாகவும் மாறலாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள் பார்த்தா மருதாணி இலையிலேருந்து எடுக்கப்பட்ட சாறு, வசம்புத்தூள், சுத்தமான நெய். இதுதான். வசம்புத்தூளை வந்து ஒரு கடாயில் போட்டு நல்லா கருப்பு நிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எண்ணெய்லாம் ஊற்றி வறுக்கக்கூடாது. வெறும் சட்டியில் இந்த தூள் வசம்பு தூளை போட்டு வறுத்து கருப்பு நிறமாக மாறினதும் எடுத்துக்கோங்க. மருதாணி இலையை பறித்து அதை அரைச்சி பிழிஞ்சு சாறு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மருதாணி இலையை வந்து இந்த சாறை நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த வசம்பு பொடி இருக்குது பார்த்தீங்களா, கருப்பு நிறம், அந்த வசம்பு பொடியில் இந்த மருதாணி இலை சாறை ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. இந்த கலவையை அப்படியே ஒரு தட்டில் போட்டு நல்லா நிழல்லையே உலர வச்சிட்டிங்கன்னாக்கா நல்லா காஞ்சிடும். காஞ்சதுக்கப்புறம் மீண்டும் இந்த கலவையை எடுத்து நல்லா அரைச்சி சலிச்சு நைஸான பொடியாக எடுத்துக்கோங்க. இந்த பொடியோட கொஞ்சமாக பசுனை சேர்த்திங்க அப்படின்னாக்கா கருப்பு நிற மையா நமக்கு கிடைச்சிடும். இதுதான் வசிய திலகம். இந்த திலகத்தை கண்ணாடி கிணத்துல இல்லை பீங்கான் கிணத்துல நீங்கள் போட்டு பூஜை அறையில் வைங்க. உங்களுடைய குலதெய்வத்தின் நாமத்தை 108 முறை சொல்லி இதற்கு நீங்கள் சக்தி ஊட்டணும். இதுக்கு நீங்கள் சாம்பிராணி தூபம் போடுங்க, பத்தி எல்லாமே செய்யுங்க. உங்கள் குலதெய்வத்தை வணங்கி ஒரு சின்னதாக உங்களால் முடிந்த நெய்வேத்தியத்தை வைத்து நீங்கள் டைமண்ட் கல்கண்டு இருந்தால் கூட அதை வைத்து நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணிடுங்க. தினமும் காலையில் நீங்கள் குளித்து முடிச்சுட்டு இந்த திலகத்தை, இந்த மையை நீங்கள் நெற்றியில் இட்டுக்கணுங்க. இது மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா ஒட்டுமொத்த அதிர்ஷ்டமும் பண வரவும் உங்களுக்கு உண்டாகும். இதை டெய்லியுமே வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேண்டாலும் இந்த திலகத்தை நெற்றியில் வச்சுக்கலாம். நீங்கள் செல்லக்கூடிய காரியம் காரிய தடை இல்லாமல் இருக்கும். அதிர்ஷ்ட காத்தும் உங்கள் பக்கம் வீச தொடங்கிடும். அதற்கான பரிகாரம் தான் ரொம்ப எளிமையான பரிகாரம் தான் இது. இந்த மையை நெற்றியில் வைக்கக்கூடிய சூழ்நிலை வந்து சில பேருக்கு இருக்காது. அவங்க உச்சந்தலையில் நீங்கள் தடவிக்கலாம், இல்லை கழுத்தில் கூட வச்சுக்கலாம். ஆனாலும் நெற்றியில் வைக்கும் பொழுது இதோடைய பலன், இதோட பவர் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனால் கூடுமான வரைக்கும் நெற்றியில் வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வெளியில் நம்ம காசு கொடுத்து நிறைய மை அது இது வாங்கிறத விட நம்ம வீட்டிலேயே ஒரு நல்ல நாளாக பார்த்துக்கோங்க.
பார்த்துக்கிட்டு உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லாத நாளாக பார்த்துக்கோங்க. இது வந்து நீங்கள் வசம்பு மட்டும்தான், வசம்பு பொடி தான் வாங்க போகிறீங்க. கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே மருதாணி செடிங்கிறது இருக்கும். நீங்கள் இதை ஒரு முறை நீங்கள் செய்து பாருங்கள். எப்பொழுதுமே இந்த மைட்டப்பாவை நீங்கள் பூஜை அறையிலே வைத்துடுங்க. தினமும் குளிச்சுட்டு நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை நம்ம மனசில் நினச்சிக்கிட்டு அவங்க பேரை சொல்லி டெய்லி இதை நெற்றியில் இட்டுட்டு போங்க. பணம் உங்களை தேடி வரதை யாராலையும் தடுக்க முடியாது. நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும். பண வரவு அதிகரிக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மகாலட்சுமி தாயாரின் முழு கருணையும் அருளும் உங்களுக்கு கிடைத்து அவங்களுடைய பரிபூரண அருள் முழுவதும் கிடைக்கும். செல்வ செழிப்பு உண்டாகும். நன்றி.